வணக்கத்திற்குரிய அன்பு மாணவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி இயல் ஐந்தில் தெய்வமணி மாலை. இந்த தெய்வமணி மாலை அப்படிங்கிற பாமாலை ராமலிங்க அடிகளார் இயற்றிய திருவருட்பாவில் ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்ற நூல் ஒரு பாமாலை. இப்பாமாலை ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வைத்த சீர்திருத்த சிந்தனை உருவான இடம் சென்னை. இவ்வுண்மை நெறியை உருவாக்கி வளர்த்தவர் வள்ளலார். சென்னையில் வாழ்ந்து வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார். அவரது சிந்தனைகளில் ஊற்றுக்களமாக இருந்தது கந்தக்கோட்டம். இந்த கந்தக்கோட்டம் சென்னையில் இருக்கக்கூடியது கந்தக்கோட்டம். முருகப்பெருமானின் அருளை வேண்டி தெய்வமணி மாலையின் எட்டாம் பாடல் சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவரும் சிதம்பரத்தை அடுத்தூரில் அடுத்த மருதூரில் பிறந்தவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். இப்போ ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர் வரை துன்பப்பட்டதை கண்டு மனம் பொறுக்காதவர் வள்ளலார். இவர் ஒளி வழிபாட்டை, அதாவது தீபத்தை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு. இவர் தோற்றுவித்த இயக்கங்கள் சமரச சுத்த சைவ சன்மார்க்க சங்கம் போன்ற சங்கத்தை உருவாக்கினார். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நூல்களை இயற்றியவர். அதாவது இந்த வள்ளலார் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகள், இவரை பற்றி நமக்கு ஓரளவு தெரியும். இருந்தாலும் இந்த கந்தக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடம் தனக்கு எத்தகைய அருள் வேண்டும் என்று வேண்டுகிறார். அறம் செய்பவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய சென்னையில் கந்தக்கோட்டத்து இறைவனிடம் வள்ளலார் தனக்கு வீ தனக்கு எவையெல்லாம் அருள வேண்டும் என்று வேண்டுவதுதான் இந்த தெய்வமணி மாலையின் எட்டாம் பாடல் நமக்கு பாடப்பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது.
அவர் என்ன வேண்டாருங்கிறத பாடப்பகுதியில் பார்ப்போம். ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முகத் துய்ய மணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. இவ்வாறு கந்தக்கோட்டத்து இறைவனிடம் வேண்டுகின்றார் வள்ளலார். என்ன இதனுடைய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அறம் வளர்க்கக்கூடிய, அறம் நிறைந்திருக்கக்கூடிய சென்னை கந்தக்கோட்டத்து திருக்கோயிலில் எழுந்தருளுக்கும் கந்தவேலே, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அதுவும் சும்மா கந்தக்கோட்டத்து இறைவனை பார்க்கின்ற பொழுது, எனக்கு ஒரு நெறிப்ப நெறிப்பட்ட மனத்துடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அதாவது ஒரு நெறிப்பட்ட மனதுடன் நின்னுடைய மலர் போன்ற திரு திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒரு ஒருமையுடன் அப்படிங்கிறது ஒரு நெறி. அது என்ன நெறி? இறைவன் ஒருவனே. அந்த கந்தக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகனை மட்டுமே எண்ணி அறம் செய்யக்கூடியவனுடைய உறவு வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய மா தூய மாணிக்க மணியே. கந்தன் வந்து பார்க்கும்போது குளிர்ச்சியான முகத்தை உடையவன், மாணிக்கமணியாக ஒளிரக்கூடியவன். அம்மணிகுழுள் அருள் நிறைந்த சைவமணியே.
சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர்ந்திருக்கக்கூடிய தலம் ஓங்கும் தலத்தில் சிறந்து விளங்கக்கூடிய கந்தவேலே, தன்முகத் துய்ய மணி குளிர்ச்சி பொருந்திய முகத்தை உடைய சைவமணியே, சண்முக தெய்வமணியே, சண்முக கடவுளாக விளங்கக்கூடிய இறைவனே, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். எனக்கு ஒரு நெறிப்பட்ட மனதுடன் உன்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்களுடைய உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். மனசுல மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றும் வைத்து பேசக்கூடிய வஞ்சகர்களுடைய உறவு எனக்கு வேண்டாம். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பெருமை பெருமை மிக்க உன்னுடைய புகழை எப்பொழுதும் பேசக்கூடியவர்களுடைய உண்மை பேசக்கூடியவர்களுடைய உறவே வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். எப்பொழுதுமே பொய் பேசாதவர்களுடைய உறவே எனக்கு வேண்டும். பெருநெறி பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். அப்ப சிறந்த வாழ்வியல் நெறிகளை பின்பற்றுமாறு எனக்கு அருள வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதமான பேய் என்னை, மதம் அப்படின்னாலே தெரியும், மதப்பேய், அதாவது மதம், மதப்பெறி, மதவெறி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேய் என்னை பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். துறவு வாழ்க்கைக்கு எதிரான பெண்ணாசையை நான் மறக்கவே வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். நான் எப்பொழுதும் உன்னையே நினைத்திருக்க வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், அறிவு வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். உன் கருணையாகிய நிதி எனக்கு வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நாம் எப்பொழுதும் நோயற்றவனாக வாழ வாழவே வேண்டும். அத்தகைய அருளை ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, கந்தக்கோட்டத்து இறைவனே, எனக்கு அருள்வாயாக என்று வள்ளலார் இறைவனாகிய கந்தக்கோட்டத்து முருகனிடம் வேண்டுகிறார்.
இப்போ இதில் வேண்டியதும் வேண்டாததும் அப்படின்னு ரெண்டு தலைப்பாக கூட நம்ம பிரித்து எழுதலாம். வேண்டியதும் வேண்டாததும். அப்போ வள்ளலார் எதெல்லாம் வேண்டினார், எதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்தார் அப்படின்ற பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். இதுவரைக்கும் மனப்பாட பகுதி, இதை கொஞ்சம் நல்லா படிச்சுங்க. மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முக துய்ய மணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. இதில் மதினா அறிவு, அந்த கடைசி வரி தன்முக துய்ய மணி, தன்முகன குளிர்ச்சி பொருந்திய முகத்தை உடையவன் அப்படின்னு அர்த்தம். தன் தன் கூட்டல் நீர், தண்ணீர், குளிர்ச்சி பொருந்திய நீர். அதனால தான் தண்ணீரை தண்ணீர்னு சொல்கிறோம் நாம். தன் குளிர்ச்சி கூட்டல் நீர் தண்ணீர். அப்போ தன் என்றால் குளிர்ச்சி. இங்கே தன்முக துய்யமணி என்று கூறுவது குளிர்ச்சி பொருந்திய முகத்தை உடைய கந்தவேலே அப்படிங்கிற பொருள் உண்டு. இப்போ அறம் செய்வார், அந்த பாடலுடைய பொருள் முழுசாக பார்க்கலாம். அறம் செய்வார் நிறைந்திருக்கும் சென்னையில் கந்தக்கோட்டத்து திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கும் கந்தவேலே, குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய தூய மாணிக்க மணியே, அம்மணிகளுள் அருள் நிறைந்த சைவ மணியே, எனக்கு ஒரு நெறிப்பட்ட மனதுடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக பேசும் வஞ்சகர்தம் உறவு என்னை பற்றாதவாறு காக்க வேண்டும். பெருமை சான்ற நினது புகழையே நான் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். சிறந்த வாழ்வியல் நெறியை பின்பற்றுமாறு எனக்கு அருள வேண்டும். மதமான பேய் என்னை அணுகாதிருக்க வேண்டும். துறவுக்கு எதிரான பெண்ணாசையை என் மனம் மறக்க வேண்டும். என்றும் உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதியும் நின் கருணையாகிய நிதியும் நோயற்ற வாழ்வும் உடையவனாக நான் இருக்க வேண்டும். ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, இத்தகைய சிறப்புகளை எனக்கு நீ அருள்வாயாக.
அப்படின்னு கேட்குறாரு. இது இதில் உள்ள இலக்கண குறி மலரடி உவமை தொகை, மறவா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், வளர்தளம் வினைத்தொகை. மறவாது அப்படின்னு வந்தால் எதிர்மறை பெயரெச்சம், மறவாத அப்படின்னு வந்தால் எதிர்மறை பெயரெச்சம். ஆனால் மறவாது மறவா அந்த கடைசி எழுத்து தா கெட்டு வந்ததுனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வளர்தளம் வினைத்தொகை. மூவகை காலங்களும் வினையும் தொக்கி வருவதா, தொக்கினா மறைந்து வரும், அப்படி வந்தால் அதுக்கு பேர் வினைத்தொகைன்னு பேர். வளர்தளம் வளர்ந்த தளம், வளர்கின்ற தளம், வளரும் தளம். அப்போ மூவகை காலத்துக்கு உரியது மறைந்து வந்திருப்பதனால இதுக்கு பேர் வினைத்தொகை அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உறுப்பிலக்கணத்தை பார்க்குற பொழுது நினைக்கின்ற நினை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டலா, நினை பகுதி இக்கு சந்தி கின்று நிகழ்கால இடைநிலை ஆ பெயரெச்ச விதி. நிகழ்கால இடைநிலைகளை பொறுத்த வரைக்கும் கிரு கின்று ஆனின்று இந்த மூன்று வரும். அடுத்து வைத்து வை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ, வை பகுதி இத்து சந்தி இத்து இறந்த கால இடைநிலை ஊ வினையெச்ச விகுதி. பேசுவார் பேசு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர், பேசு பகுதி இவ்வு எதிர்கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விகுதி. உள்ளொன்று எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் கூட்டல் ஒன்று, இதில் த ஊ குறில் அதுக்கு அடுத்து ஒற்று, அப்போ தனி குறளை அடுத்து ஒற்று வந்து இந்த வருமொழி, இது உள்ளுங்கிறது நிலைமொழி, ஒன்றுங்கிறது வருமொழி. அப்போ நிலைமொழியில் தனிக்குறளை அடுத்து ஒற்று வந்து வருமொழி முதலில் உயிர் வந்தால் தனிக்குறளின் முன் ஒற்று உயிர் வரின் விர இரட்டும் என்ற விதிப்படி நிலைமொழி ஈட்டிருக்கின்ற ஒற்று இரட்டும். இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா உள் உள் அப்படின்னு உள் கூட்டல் ஒன்றுங்கிறது உள் அப்படின்னு ரெண்டு இல் வந்திருக்கும், கூட்டல் ஒன்று. அப்புறம் நிலைமொழி ஈட்டில் மெய் இல் வருமொழி முதல்ல உயிர், அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி உள் கூட்டல் ஒன்று உள்ளொன்று என புணரும். இப்போ ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன். இப்போ நிலைமொழி ஈட்டில் பாருங்க, ஒருமை நிலை ஒருமொழி ஒருமைங்கிறது நிலைமொழி, உடன்கிறது வ வருமொழி. நிலைமொழி ஈற்றில் ஒருமைங்கிறதுல கடைசியில் என்ன வருது? ஐ. அப்போ வருமொழி முதல்ல உ, அப்போ ரெண்டு உயிர் ஒன்று சேராது. அப்போ ஐ உயிரெழுத்து, உ உயிரெழுத்து. இப்போ இந்த ரெண்டு உயிரும் ஒன்று சேராது. அப்போ என்னது? இ ஐ வழி எவ்வும் நிலைமொழி ஈட்டில் இ இ ஐ இந்த மூணு வந்தால் இடையில எகர உடம்படுமை பெற்று வரும். உடம்படுமை ரெண்டு, ஒன்று எகர உடம்படுமை, இன்னொன்று வகர உடம்படுமை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இ ஐ வழி நிலைமொழி ஈட்டில் இ இ ஐ இது மூணு வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் நிலைமொழியிட்டு இருக்கின்ற உயிரெழுத்துகளுடன் யகர உடம்படுமை சேரும். அப்போ ஒருமை கூட்டல் ஈ கூட்டல் உடன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய், அடுத்தது உயிர், ஒருமை நிலைமொழி, அதுக்கு அடுத்து ஈ கூட்டல் உடன். ஈங்கிறது மெய்யி, வ உடன்கிற வருமொழியில் ஊ உயிர். அப்போ உடல் மேல் உயிர், உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி ஒருமை கூட்டல் உடன் ஒருமையுடன் என புணர்ந்தது. இப்போ நம்முடைய பாடப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நூல்வெளியில் ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பாவில் ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்ற தெய்வமணி மாலை என்னும் பாமாலையில் உள்ளது. அப்போ ராமலிங்க அடிகள் இயற்றியது தெய்வமணி மாலை. அவர் இயற்றிய திருவருட்பாவில் ஐந்தாம் திருமுறை இடம்பெற்றது அந்த தெய்வமணி மாலை. இப்பாடல் சென்னையில் உள்ள கந்தக்கோட்டை முருகப்பெருமானின் அருளை வேண்டும் தெய்வமணி மாலையின் எட்டாம் பாடல் ஆகும். அப்போ இறை கந்தக்கோட்டத்து முருகனுடைய அருளை வேண்டுவதற்காக பாடப்பட்ட அந்த திருவருட்பாவின் எட்டாம் பாடல், தெய்வமணி மாலையினுடைய எட்டாம் பாடல். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவரும். சமரச சுத்த சன்மார்க்க நெறியை வகுத்தவர் யாருன்னு வள்ளலார். அதனால தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நானும் வாடினேன் என்று வாடியவர். இவர் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தவர். சிறு வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். இம்மண்ணில் ஆண்மை நேய ஒருமைப்பாடு எங்கும் தலைக்கவும். ஆண்மைன்னா தெரியும், பக்தி நெறி எல்லா இடத்துலையும் வளர வேண்டும் என்று பாடுபட்டவர். உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர். உண்மையான உண்மை வளர வேண்டும் என்று பாடுபட்டவர். வாடிய பயிரை கண்டபோது வா கண்டபோது வாடிய அவ்வள்ளலின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மை உடையவை. எப்படி மாணிக்கவாசகருடைய பாடல்கள் சைவ திருமுறையில் எல்லோரையும் க கண்ணீர் வரச் செய்யுமோ, அதை போல இந்த வள்ளலாருடைய பாடல்கள் ஊனை உருக்கி உடம்பு அப்படியே ம உடந்த உடம்பையே உருக்கக்கூடிய அளவுக்கு தன்மையுடையவை திருவருட்பா. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவருடைய உரைநடை நூல்கள். வல் இவருடைய உரைநடை நூல்கள் எதுன்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். இந்த வள்ளலாருடைய திருவருட்பா ஆறு திருமுறைகளாக வகுக்கப்பட்டுள்ளது. இந்த திருவருட்பாவினுடைய ஒரு பகுதி தான் தெய்வமணி மாலை என்னும் பாமாலை, பாடின பாட்டு, பாட்டு மாலை அப்படின்னு சொல்லுவோம்.
பிறந்த ஊர் மருதூர். சமரச சன்மார்க்க நெறி. இன்றைக்கும் அவருடைய புகழ் விளங்கும் வண்ணம் வடலூரில் வடலூரில் அன்று ஏற்றி வைத்த பசிப்பினி போக்குவதற்காக ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் பலருடைய பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து அறியலாம். இன்றைக்கி அந்த பசிப்பினி போக்கக்கூடிய மடம் வடலூரில் இயங்கி இருந்துக்கிட்டு இருக்கு. பல்லாயிரக்கணக்கானவருடைய பசிப்பிணியை போக்கிக் கொண்டு வருகிறது. ஆக இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது நல்லவர்களுடைய உறவும் கெட்டவர்களுடைய உறவு வேண்டாம் என்றும், அதே மாதிரி வஞ்சகம் வேண்டாம் என்றும் வேண்டுகிறார். அத்தகைய அருளை தனக்கு அருளுமாறு வள்ளலார் வேண்டுகிறார். மிக்க அருள் நிறைந்த கந்தக்கோட்டத்தை இறைவனிடம் வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணிலோ அல்லது மின்னஞ்சல் முகவரியிலோ தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி மாணவர்களே.